இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கான மார்க்கெட் என்ன ஆச்சு? இன்றைக்கி செல்லர்ஸ் ஒரு பையருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்களா? ஸோ அப்படி கொடுத்தாங்கன்னா எங்கெல்லாம் கொடுத்தாங்க, எங்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத மார்னிங்கே நம்ம எப்படி ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்கிறத விட செல்லர்ஸோடைய ஃப்ளோவை ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் ப்ரீசார்ட் அனலைசிஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டாங்க. இந்த டூ எக்ஸ் வச்சு ஓடுறதுலாம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வேகமாக பேசக்கூடிய ஆள். டூ எக்ஸில் வச்சிங்கன்னா கே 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 அப்படி தான் கேட்கும் இல்லையா? அதனால் டூ எக்ஸ்லாம் வைக்காமல் பொறுமையாக பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் வீடியோ நம்மளால் பொறுமையாக பார்க்க முடிஞ்சால் ட்ரேடிங் நம்ம எலிஜிபிள். இருபது நிமிஷம் வீடியோவே நம்மளால் பொறுமையாக பார்க்க முடியல, ஸ்கிப் பண்ணி பார்க்குறோம், ஓட விட்டு பார்க்குறோன்னா சைக்காலஜிக்கல் ரொம்ப வீக்காக இருக்கும், டெவலப் பண்ணணும். ஓகேங்களா? சரி, good evening all silver and gold members. So நம்மளோட நிஃப்டியோட ப்ராபபிலிட்டிஸ் பார்த்துடலாம் இன்றைக்கி. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்க்கெட்டோட ட்ரெண்டு அப்படிங்கிறது lower low lower high formation bearish சென்டிமெண்ட்டில் தான், அதில் டவுட்டே வேண்டாம். ஸோ நேற்று ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு ஹை அப்படிங்கிறது மார்க்கெட்டில் பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எப்பவுமே சொல்லக்கூடியதான், ஒரு மார்க்கெட் ட்ரெண்டு எந்த டைரெக்ஷனில் இருக்கோ அதில் ஆப்போசிட்டாக ஃபஸ்ட் டைம் ஒரு பிரேக் அவுட், ட்ரெண்டு பேரிஸாக இருக்கும்போது opposite first time break out அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய செல்லிங் ட்ரெண்ட் திரும்ப கீழே வாய்ப்பாக மாறிடும். ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும்போது first time low break down ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய பையிங் ஆர்டர்ஸ் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸாக மாறிடும் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் கீழே வரதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இப்போ நேற்று இந்த ஒரு மூவ் ஏன் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. போஸ்ட் மார்க்கெட் அனலைசஸ் ஸ்னைப்பரில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ டெக்னிக்கலாக எதுவுமே என்ட்ரி கிடையாதான்னு கேட்டிங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ ஒன் ஹவரோட ஸ்ட்ரக்சர் வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டாக வந்தால் ஒரு ஃபஸ்ட் டைம் லோ பிரேக் அவுட்டாக இந்த பிரேக் அவுட்டுக்கான ஒரு single candle inside consolidation order block நமக்கு இருந்தது. அந்த ஆர்டர் பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் மார்க்கெட் ஒரு கன்சால்டேஷன் தென் ஃபெயில்ட் ஆனது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதே ஒரு ஜோன் எனக்கு திரும்ப பிரேக்கர் பிளாக் அப்படிங்கிற கண்டிஷனில் மாறும். ஸோ அதனால தான் நேற்று வந்து டேப் பண்ண உடனே இவ்வளோ ஃபோர்ஸாக மூவ்மெண்ட் கொடுத்ததுக்கான காரணம். ஆஸ் வெல் அஸ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரோட கீ பாயிண்ட்டும், அதாவது SniperTheory பாயிண்ட்டும் ஏடிஎம் இருபத்தஞ்சி நூறில் உங்களுக்கு டேப் ஆனது. இந்த காம்பவுண்டால தான் இவ்வளோ பெரிய ஒரு மூமெண்டம். ஓகேவா? சரி, அப்போ இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது இதுக்கு மேலே இருந்தால் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது காலோட ப்ராஃபிட் புக்கிங்கும் இந்த ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இரநூறு ஏடிஎம், இருபத்தஞ்சி நூற்றி எண்பத்தஞ்சு கீ லெவல்ஸ், இருபத்தஞ்சி நூற்றி அறுபத்தொம்போது ப்ரீவியஸ் டே க்ளோஸ், இந்த மூணு லெவல்ஸ்க்கு மேலே இருக்கும்போது கால் செல்லர்ஸோட ப்ராஃபிட் புக்கிங்கும், இந்த மூணு லெவல்ஸ் கீழே இருக்கும்போது புட் செல்லர்ஸோட ப்ராஃபிட் புக்கிங் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மார்க்கெட் இன்றைக்கி ஷோ பண்ணுறாங்க. ஓகேவா? சிம்பிளா ப்ரோ, இப்போ மார்க்கெட் டே சார்ட்டில் ஓபி டேப் பண்ணிட்டு எவ்வளோ தூரம் தான் ப்ரோ போகும் நிறையா டவுட் கேட்டுகிட்டே இருப்பீங்க. இந்த லோ டு ஹை ஃபிபனாச்சி போடுங்க. பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு மினிமம் டார்கெட் பாயிண்ட் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சஸ் வந்து நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு மினிமம் டார்கெட் பாயிண்டாக தான் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? சரி, இப்போ வந்து நம்ம ப்ரீமியம் சார்ட்டில் வந்து இதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் இருக்காங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கிஃப்ட் நிஃப்டி வந்து ஒரு ஜஸ்ட் செக் பண்ணிக்கலாம் எங்கே ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ கிஃப்ட் நிஃப்டி ஆல்சோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ரைட் now. So அப்போ இந்த இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிறத பார்க்கும்போது மார்க்கெட்டுங்கிறது கண்டிப்பாக ஒரு ஃப்ளாட் இல்லைன்னா லிட்டர்லி ஒரு நெகட்டிவ் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத ஷோ பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போது நம்மளுக்கு தெரியும் இது கீழே ஓப்பன் ஆனால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, அதுக்கான ஃபேவர் இருக்காங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஸ்னைப்பர் படி பார்க்கும்போது இருபத்தஞ்சி இரநூறு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் ஏடிஎம்னால இவங்களுக்கான ஒரு ஸ்னைப்பர் பாயிண்ட் மார்க் பண்ணுறோம்ல, அதுக்கு என்ன பண்ணுறோம், இவங்களுடைய ஆப்ஷனோட ஓடிஎம் எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் அந்த மூணு லெவல்ஸுக்கு மேலே இருக்கும்போது கால் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக புட் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் அவங்களோட ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கு பிலோ இருக்கணும். அப்படி பிலோ இருக்கும்போது க்ளோஸ் டு ஹை அப்படிங்கிறது ப்ராஃபிட் புக்கிங்காக நம்மளுக்கு ஷோ பண்ணுறாங்க. கிளியர்? சிம்பிள் லாஜிக், அவ்வளோதான். எப்போ புட் செல்லர்ஸ் வந்து க்ளோஸ் ஸ்னைப்பர் பிலோ போகும்போது ஆப்போனண்ட் அப்படிங்கிறவங்க ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலாம். ஸோ இது இங்கிறது ட்ராவல் ஆகும். இந்த ரெண்டு கால் ஆப்ஷன் அப்படிங்கிறது க்ளோஸ் டு ஹை அப்படிங்கிறது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் சினாரியோ மாறும். இன்கேஸ் இந்த மூணு லெவல்ஸ் ஸ்பாட்டோட மூணு லெவல்ஸுக்கு பிலோ மார்க்கெட் இருக்கும்போது கால் செல்லர்ஸ் ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் பிலோ அப்படிங்கிறது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும், இங்கே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது மாதிரி கண்டிஷன் இருக்கும்போது சிக்ஸ்டி ஃபோர் அப்படிங்கிற ரேஞ்சஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். மினிமம் எயிட்டி ஒன் அப்படிங்கிற ஒரு ஸ்கொயர் நம்பருக்கு அப்பர் சைடில் தான் இவனுக்கான மொமெண்டம் கிடைக்கும். அப்போ தான் இவனை வந்து இவனை டாமினேட் பண்ணிட்டு வெளியே வர முடியும். ஓகேங்களா? அதாவது இவனோட சொல் செல்லிங்கோட பொசிஷன் எல்லாம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் எயிட்டி ஒன்ங்கிற ஸ்கொயர் நம்பருக்கு போகணும். அப்போ அடுத்து என்ன இருக்குது இமீடியட்டாக உங்களுக்கு ஹண்ட்ரட் ஒன் டொன் அப்படி ஒன் லெவன் அப்படிங்கிற ஒரு லெவல்ஸ் வந்து உங்களுக்கு ஹை ரேஞ்சாக வந்துருச்சு. கரெக்டுங்களா? அப்போ இதுக்கான இதை தான் நம்ம என்ன பண்ண முடியும், ப்ராபபிலிட்டிஸாக ஃபோக்கஸ் முடியும். In case eighty three break down சஸ்டைனபிளாக போச்சு போகும்போது இப்போ மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்குலாம் மேலே நின்னா தான் நிற்க முடியும். இல்லைனா ஒன் எயிட்டி த்ரீ பிலோ போகும்போது இவனால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது, டைம் டிக்கெட் நடந்துடும். ஓகேங்களா? செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி த்ரீ பிலோ இருக்கும்போது ஹை பிரேக் டவுனால ஒரு மூமெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். நான் சொன்னது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஸ்னைப்பர் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும், எயிட்டி ஒன்லேருந்து இந்த டார்கெட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ரீச் ஆகிற வரைக்கும் அவனால் மேலே போக முடியும். ஒன்ஸ் ரீச் ஆகிட்டா அது பிரேக் டவுன் ஆகிட்டான் காலையில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹைக்கெலாம் மேலே போய் நிற்காம மட்டும் தான் ஃபர்தராக மூவ் கொடுக்க முடியும். நான் போக முடியாது, எப்படினாலும் திரும்பலாம், இவர் பர்சல் ஆகலாம். ஓகே, எஸ், கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ நம்ம என்னங்க சொல்லியிருந்தோம், மார்க்கெட்டோட ட்ரெண்டு பேரிஸாக இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் ஒரு ஹை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா கீழே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகங்கிறத சொல்லிவிட்டோமா? முடிஞ்சா? சரி, ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தோம், இந்த லெவல்ஸுக்கெலாம் கீழே இருந்துச்சுனாலே கண்டிப்பாக இன்றைக்கி புட் செல்லர்ஸோட ப்ராஃபிட் புக்கிங் தான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? சரி, அப்போ புட் செல்லர்ஸோட ப்ராஃபிட் புக்கிங் நடக்க என்ன சொல்லியிருந்தோம்? ப்ரீமியம் சார்ட் எடுத்துக்கிட்டாச்சு. So close below market travel ஆகும்போது எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் இந்த ஹை டார்கெட் சொன்னோமா? அடிச்சிட்டானா? ஷுவராக தூக்கிட்டானா? ஸ்னைப்பர் பிலோ போய் நிற்கும் போது என்ன சொல்லியிருந்தோம்? இவன் ஹைக்கு மேலே நிற்கணும், அப்போ தான் ஃபர்தராக மேலே போகும், இல்லாட்ட இவன் இங்கேருந்து மேலே திரும்பிடுவான் சொன்னானா? அது நடந்திருக்கா மார்க்கெட்டில்? ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணியிருக்கும்போது எயிட்டிங்கிற அபோவ் இருக்கும்போது ஒரு மூணு கொடுத்தானா மார்க்கெட் காலையில்? அப்போ மொத்தம் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா மூணு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? இதில் முதல் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா ட்ரேடாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது, எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் நம்ம மார்க்கெட் ட்ரேடே பண்ண மாட்டோம். அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டியில் மார்க்கெட்டோட மூமெண்ட்டுமே முடிஞ்சு போச்சு. ஸோ ரெண்டாவது இந்த ஸ்னைப்பர் பிலோ இருக்கும்போது ஹைக்கு மேலே சஸ்டைன் பண்ணிக்கணும், அது அந்த நடக்கவே இல்லை. இங்கேருந்து இவ்வளோ பெரிய ஃபால் நடந்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணான், எனக்கு ஹையவே போய் பிரேக் அவுட் பண்ணான். அப்போ இவ்வளோ பெரிய ஃபால் நடச்சுனா என்ன பண்ணுவோம் எல்லாருமே? ஸோ இவ்வளோ பெரிய ஃபால் நடக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், இருபத்தஞ்சி இரநூறுடைய கால் ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து கீழே போயிருக்கு அப்படின்னா மார்க்கெட் கீழே போயிருக்கும். அதாவது இருபத்தஞ்சி நூறு கிட்டே போயிருக்கும். கரெக்டுங்களா? இருபத்தஞ்சி நூறையும் தாண்டி இறங்கியாச்சு. அப்போ இவ்வளோ தூரம் மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி நூறில் இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்களாங்கிறத செக் பண்ணுவோம் இல்லையா? ஸ்ட்ராங் ஆகிட்டாங்களா? இல்லை, ஸ்னைப்பருக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பது கிட்ட வந்தும் இருபத்தஞ்சி நூறு செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே செல்லிங்கே பண்ணலை. அப்போ கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுக்கு மார்க்கெட் ரிவர்ஸில் ஆக தானே செய்யும். அதான் நடந்திருக்கு இந்த இடத்துல. அப்போ இது வந்து ட்ரேட் பண்ண முடியாமல் போயிருச்சு. இது வந்து பக்காவான ஒரு ட்ரேடாக முடிஞ்சா மார்க்கெட்டில். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஸ்னைப்பர் பிலோ வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி திரும்ப க்ளோஸ்டாக ஆப்பர்ச்சுனிட்டி போயாச்சு. முடிஞ்சா மூணு விதமான ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, எந்த விதமான ஒளிவு முறையுமே இல்லை. கரெக்டுங்களா? சிம்பிள் லாஜிக் தான். அப்போது செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்க மார்க்கெட் ரேட்டு பேரிஸாக இருக்க நான் செல் கிடச்சா மட்டும் தான் ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னா எவ்ரி அப் ட்ரெண்டுங்கிறது உங்களுக்கு என்னது, திரும்ப கீழே வர்றதுக்கான ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் தான். ஓகேங்களா? சிம்பிளாக முடிஞ்சுங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பார்க்கணும் இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்ரூடு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. க்ரூடு எப்படி ப்ரோ பார்க்குறது, க்ரூடில் எப்படி நம்ம ஸ்னைப்பர் லெவல்ஸ் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறது. அதனால் ஒரு இன்ட்ரோ கொடுத்துடலாம் க்ரூடுக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ரூடு ஃபியூச்சர் எடுக்கணும். ஸோ இந்த இடத்துல க்ரூட் ஃபியூச்சர் அப்படிங்கிறது அக்டோபர் மந்த் எடுத்துக்கிறேன். ஏன்னா செப்டம்பர் பதினஞ்சில் நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா க்ரூடு பொறுத்த எக்ஸ்பைரி முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு டே சார்ட்டில் வச்சுக்கிட்டு ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் எங்கங்கிறத பார்க்குறோம். So five thousand six hundred thirty two இதுக்கு நியரஸ்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படிங்கிறது அறநூற்றி ஐம்பது. ஸோ நிஃப்டிங்கிறது டென் கேக்கு மேலே போயிடுச்சா, டென் கே டுவெண்ட்டி கேலாம் போச்சுன்னா நூறு பாயிண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து எடுக்கணும் நம்ம கண்டிப்பாக. பட் அறநூற்றி முப்பது அப்படிங்கிறது, அது ஐயாயிரத்தி அறநூற்றி முப்பதுங்கிறது லெஸ் தென் டென் இல்லையா? ஸோ இந்த less than ten K overall இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கிடலாம். ஃபோர் வே சார்ட் மாத்திரேன். நேற்றோட க்ளோஸ் திரும்ப செக் பண்ணுறோம், அறநூற்றி இருபத்தெட்டு. அப்போ அறநூற்றி ஐம்பது க்ரூடுன்னு டைப் பண்ணிவிட்டு கால் ஆப்ஷன், இங்கே ஐயாயிரத்தி அறநூற்றம்பது க்ரூடுன்னு டைப் பண்ணிட்டு புட் ஆப்ஷன். இங்கே வந்து ஒரு ஓடிஎம் எடுக்க போகிறோம். பட் இந்த ஓடிஎம் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நூறு பாயிண்ட் வேணும். அதை வந்து மாற்றிடக்கூடாது, ஐம்பது பாயிண்ட் போய் எடுத்துடக்கூடாது, கண்டிப்பாக நூறு பாயிண்ட். அப்போ அறநூற்றம்பது கால் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஐடிஎம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓடிஎம் வந்து கண்டிப்பாக குறையணும். அப்போ ஐயாயிரத்தி ஐநூற்றம்பது க்ரூடோட புட்டு எடுக்கிறோம். இங்கே புட்டு வந்து எனக்கு ஏடிஎம் வேணும், இங்கே கால் ஓடிஎம் வேணும். அப்போ ஐயாயிரத்தி எழுநூற்றம்பதோடைய கால். ஓகேங்களா? வந்துடுச்சா லாஜிக்கு? இப்போ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லாத்துலேயும் ஹை அண்டு க்ளோஸ் மட்டும் மார்க் பண்ண வேறு எதுவும் தேவையில்ல. ஹையும் க்ளோஸ் மட்டும் தான் நமக்கு தேவை அஸ் பர் ஸ்னைப்பர் வியூ. ஓகேங்களா? மார்க் பண்ணதுக்கப்புறம் one thirty six point eight zero அப்படிங்கிறது புட்டோட previous close. Then one twenty point nine zero அப்படிங்கிறது காலோட ஓடிஎம் ப்ரீவியஸ் க்ளோஸு. இந்த ரெண்டு வேல்யூவும் என்ன பண்ணிட்டேன், ஆட் பண்ணிவிட்டு டிவைட் பை டூ போட்டாச்சு. நூற்றி இருபத்தெட்டு ரூபா எண்பத்தஞ்சு பைசா கிடச்சிருச்சு. இந்த நூற்றி இருபத்தெட்டு எண்பத்தஞ்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஏடிஎம்மில் ஆட் பண்ண போகிறேன். One twenty eight point eight five. Okay, mark பண்ணியாச்சு. கரெக்டுங்களா? ஸோ இது மார்க் பண்ணதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ்க்கு மாற்றிக்கோங்க. க்ரூடில் வந்து மூணே மூணு டைம் தான், லெவன் டு லெவன் தேர்ட்டி தான் மார்க்கெட் மொமெண்டம் ஆகும். அதுக்கப்புறம் டூ ஓ கிளாக், சிக்ஸு, அதுக்கப்புறம் எயிட்டு. ஓகேவா? இந்த டைம் ஃப்ரேமில் மட்டும் மார்க்கெட் நீங்கள் பார்த்தா போதுமானது. எல்லா நேரம் உட்காந்து மார்க்கெட்டை வேடிக்கை பார்க்க வேண்டாம் க்ரூடை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய டேவோட லாஸ்ட் கையிலேருந்து மார்க் பண்ணுறேன், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஓகே ஓகே இப்போ நம்மளோட டிசிஷன் எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படின்னா செல்லர்ஸை பொறுத்து தான் நம்ம டிசிஷன் மேக் பண்ண எப்போவுமே. கரெக்டுங்களா? ஓகே. ஸோ ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் அபோவ் கால் ஆப்ஷன் செல்லர்ஸும் க்ளோஸ் பிலோ புட் ஆப்ஷன் செல்லர்ஸும் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன ட்ராவலில் ட்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ஆகும்போது ஆப்போனண்ட் வந்து ட்ரேட் பண்ணுவீங்க. கரெக்டுங்களா? ஸோ அப்போ ஆப்போனண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இங்கே வந்து நல்லா ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் என்ன ஆகும் அப்படின்னா எல்லா நாளும் நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே இப்படி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கைண்டோட இன்சைடில் தான் ஒரு லாங் கன்சால்டேஷன் இருக்கும் மார்க்கெட்டு. இது வந்து ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கும் க்ரூடை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பதினோரு மணிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அன்றைக்கி விட்டுறலாம், மார்க்கெட்டை ட்ரேடே பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் வொலட்டிலிட்டி ஆகுது இல்லையா? ஸோ இப்படி வொலட்டிலிட்டி ஆகும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் கீழே இருந்தேன் first upper side break out ஆகிறானா? So break out பண்ணுறான். ஆனால் காலையிலேருந்து நம்மளுக்கு எதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புட் செல்லர்ஸ் வந்து க்ளோஸ் பிலோ இருக்கிறதுனால காலு தான் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுற மாதிரி சினாரியோ மாறி இருக்குது இல்லையா? ஆனால் ஒரு லாங் கன்சல்டேஷன் ஆகிருக்கு. பதினொரு மணிக்கு ட்ரேடே கிடைக்கல, நம்ம விட்டுருப்போம் மார்க்கெட்டில். அடுத்து ரெண்டு மணிக்கு தான் ட்ரேடு என்ட்ரி ஆகும். நீங்களே தெரிஞ்சுக்கலாம், அந்த இடத்துல ரெண்டு மணிக்கு இந்த இடத்துல ஒரு அப்பர் சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஆனால் இந்த ஏடிஎம் வந்து க்ளோஸ் பிலோ வரல. அப்போ என்னங்க அர்த்தம் இந்த இடத்துல? இது வந்து மேனிப்புலேஷன் நடக்குன்னு அர்த்தம். திரும்ப க்ளோஸ் பிலோ வந்துட்டானா அப்போ ஷியர் ஷாட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே ஒன் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற ஒரு ஸ்கொயர் நம்பர் ப்ரீவியஸோட க்ளோஸ் அப்பர் சைடு நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒரு ஸ்கொயர் நம்பர் கிடச்சா போதுமானது. ஹை ரீச் ஆயிடுச்சு, போதும், அவ்வளோதான் ட்ரேடு. ரெண்டு மணிக்கு எடுத்த ட்ரேடு மூணு மணிக்கு டார்கெட் முடிச்சிருக்கோம். க்ரூடில் எப்படி தான் எடுக்க முடியும்? ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆக தான் செய்யும். ஓகேங்களா? அப்போ அதுக்கப்புறம் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா second half ah sir third half six o'clock six thirty eight o'clock அந்த மாதிரி இடத்துல வந்து அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகலாம், திரும்ப இங்கே போயிட்டு நியரஸ்ட்டில் இருக்கும் போது இப்படி ஃபாலோ ஆச்சுன்னா நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ஒன் சிக்ஸ்டி நைன்கிற அடுத்த ஒரு ஸ்கொயர் நம்பர் பிடிக்கலாம். ஸோ இப்படி தான் க்ரூடுக்கு பிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ க்ரூடை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கலாம் நம்ம, அதெல்லாம் நம்ம அடுத்து ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இன்றைக்கி வந்து நிஃப்டியோட ப்ராபபிலிட்டிஸ் எப்படி நம்மளுக்கு சாத்தியமாக இருந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க எல்லாருமே. ஓகேவா? ஸோ then மார்க்கெட்டை எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நுணுக்கமும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். டைரக்ஷன் வைஸ் மார்க்கெட் அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது twenty five thousand also reached. So அதுக்கப்புறம் மார்க்கெட் அது கீழே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தி நாலு தொள்ளாயிரம் நேற்று பார்த்துருந்தோமா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். ஸோ அதை நோக்கியான பயணங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒவ்வொரு நாள் இருக்கக்கூடிய செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸை பொறுத்து சேஞ்சஸ் ஆகும். Thank you.